நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
சென்னை வேளச்சேரியில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பொதுமக்கள் மற்றும் தொண்டர்கள் கூட்டம் முடிந்ததும் அமர்வதற்காக போடப்பட்டிருந்த நாற்காலிகளை வீட்டிற்கு எடுத்து சென்றனர். கூட்டம் முடிந்ததும் அனைவரின் தலையிலும் ஒரு நாற்காலியை எடுத்து வைத்துக் கொண்டு வீட்டிற்கு சென்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு காணொளி பார்த்துருப்பீங்க. ஏதோ சபரிமலைக்கு எல்லாம் இருமுடி எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு பொதுக்கூட்ட நிகழ்வு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அங்கிருந்த பொதுக்கூட்டம் கேட்க வந்த மக்கள் பூரா ஆளுக்கு ஒரு நாற்காலி தூக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. என்னடா கதை இது, ஏன் எல்லாம் நாற்காலி தூக்கிட்டு போயிட்டுருக்குறாங்க அப்படின்னு பார்த்தா, விசாரித்து பார்த்ததில் நடந்த கூட்டம் வந்து கருத்தரங்கு கூட்டம். கருத்தரங்கு கூட்டத்துக்கே இவங்க காசு கொடுத்து ஆளுக்கு கூட்டு வந்திருக்காங்க. காசு கொடுக்குறேன்னு சொல்லி ஆளுக்கு முந்நூறுரூவாயாமா காசு கொடுக்குறேன்னு சொல்லி ஆள் கூட்டிட்டு வந்துருக்குறாங்க. ஆனால் காசு கொடுக்காதனால மக்களெல்லாம் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அவங்கவுங்க உட்கார்ந்து இருந்த நாற்காலி தூக்கிட்டு கிளம்பி போயிட்டாங்க. இதை விட மானங்கெட்ட செயல் வேற ஏதாவது இருக்க முடியுமா? அறுபது ஆண்டு காலம், நூறாண்டு காலம் இந்த கட்சியோட கொள்கைகளை நாங்கள் வந்து தெளிவாக தமிழ் மக்களுக்கு சொல்லி இருக்கிறோம். பகுத்தறிவு, சுயமரியாதை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. கடமை எங்கே இருக்குது, கண்ணியம் எங்கே இருக்குது, கட்டுப்பாடு எங்கே இருக்குது, சுயமரியாதை எங்கே இருக்குது? சுயமரியாதைன்னு என்ன? எந்த ஒரு யாரோட தயவும் இல்லாமல் தன்னோட வாழ்க்கையை தானே வாழ்கிறதுக்கு பேர் தான் சுயமரியாதை. இங்கே அந்த சுயமரியாதைக்கெல்லாம் இடமே இல்லை. ஆனால் வாய் கிளிய எல்லாம் பேசுகிறாங்க, கடமைங்கிறாங்க. கடமை என்ன? காசு கொடுத்தா கூட்டத்துக்கு வர்றதுக்கு பேர் தான் கடமை. கண்ணியம்னு என்ன? வந்து கூட்டம் முடிய வரைக்கும் உட்கார்ந்து கேட்டுக்கிறத கண்ணியம். கட்டுப்பாடு என்ன? அந்த கட்டுப்பாட்டுக்கு இங்கே வேலையே இல்லை. ஏன்னா கூட்டம் நடக்கிற இடத்துல பூராமே இந்த திராவிட ஆட்கள் வந்து தகாத செயல் எல்லாத்துலேயும் ஈடுபடுறாங்க. க கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுகவில் இருக்கிற நிர்வாகிகளுக்கே மகளிர்களுக்கே வந்து பாதுகாப்பு இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த ஒளிபெருக்கி வைக்கிறதுக்கு பெரிய நிறுத்தமெல்லாம் வச்சுருப்பாங்க, அது மேலே குடிபோதையில் ஏறிட்டு ரவுஸ் பண்ணுறது. இந்த மாதிரி திராவிடம் வந்து மக்களை எந்த வழியில் கொண்டு போயிட்டு இருக்குதுன்னா, போதை, மற்றபடி எல்லாமே போதைங்கிறது சாதாரண குடிபோதை மட்டுமல்ல, எல்லா விதமான போதைகளுக்கும் மக்களை வந்து அந்த மனநிலையை மாற்றி போதையிலேயே இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க கூட்டம் நடத்தும் போது பாருங்க, முத முதல்ல கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மக்களை திரட்டுறதுக்காக மக்களை ஒன்று கூடுறதுக்காக என்ன பண்ணிக்கிறாங்க அப்படி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பூரா பெண்களை திரைப்படத்துல எல்லாம் சொல்லுவாங்கல்ல குத்துப்பாட்டு, அது போட்டு ஆட விடுறது. ஏன்னா இவங்க கொள்கைகளை பற்றி பேசுறதுக்கோ கொள்கைகளை விளக்கி சொல்கிறதுக்கோ யாரும் இல்லை. ஏன்னா கொள்கையே இல்லை. என்ன கொள்கை இருக்குது இவங்ககிட்ட? இதே நாம் தமிழர் கட்சியோட ஒரு கூட்டம் நடக்கட்டும், கூட்டத்தோட ஆரம்பத்தில் நமது ஆதி இசையான பறை இசை ஒலிக்கப்படும். அதுக்கப்புறம் வந்து பேச்சாளர்கள் எல்லாம் பேசுவாங்க. கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கிற நாற்காலியை அவங்களும் இங்கே எடுப்பாங்க. எதுக்காகனா அடுக்கி வச்சு அடுக்கி ஒரு ஓரமாக கொண்டு போய் வச்சுட்டு கீழே கிடக்கிற குப்பைகள் எல்லாமே தன்னார்வமாக வந்து குப்பைகள் எல்லாத்தையும், நெகிழி குப்பைகள், போத்தல்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல சேர்த்தி வச்சு அதைய கொண்டு போய் எங்கே சேர்த்தணுமோ அங்கே சேர்த்திடுறாங்க. கட்சி கூட்டம்னா இப்படி இருக்கணுமா இல்லை அப்படி இருக்கணுமா? ஒன்றும் இல்லைங்க. நம்ம இந்திய வரலாற்றுலேயே, அரசியல் கட்சிகளோட வரலாற்றுலேயே கட்சி கூட்டத்தில் குருதி கொடை ரத்த தான முகாம் நடத்தின கட்சி ஏதாவது ஒன்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சி கட்சி கூட்டத்தில் குருதி கொடை முகாம் நடத்துகிறாங்க. ஏன்? அந்த கட்சி கூட்டத்துக்கு வர்ற யாருமே மது அருந்த மாட்டாங்க. அதனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நூல்கள், ஏகப்பட்ட நூல்கள் விற்பனையாகிற இடம் நாம் தமிழர் கட்சியோட கட்சி கூட்டத்தில். ஆனால் திராவிடத்தில் பூரா கூட்டம் முடியிறதுக்கு முன்னாடி, கூட்டம் ஆரம்பிக்கும் போதும் டாஸ்மாக்கு, கூட்டத்து நடுவுலையும் டாஸ்மாக்கு, கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் டாஸ்மாக்கு. ஏன்னா இவங்க சரக்கு கொடுக்குறேன்னு சொல்லி தான் ஆளே கூப்பிட்டு வராங்க. கள்ளச்சாராயம் என்ன, இந்த டாஸ்மாக் சரக்கு என்ன, எல்லாமே தரமான மது. மதுனாலே உடம்பை சீரழிக்கக்கூடியது. இதில் தரமான மது இவங்க கொடுக்குறாங்களாம். இப்போ யார் கேட்டால் இவங்ககிட்ட தரமான மது? சாராயம் யார் கேட்டா? ஆனால் மக்களுக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதை எல்லாமே கொடுத்து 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 மக்களை வந்து அடி முட்டாள்களாக்கி வச்சுருக்காங்க. நம்ம நாம் தமிழர் கட்சியில் என்ன சொல்கிறோம்? முதியவர்கள் எல்லாமே நல்லா நம்ம பாதுகாக்கணும், அவங்களுக்கு உண்டான உரிமையோடு அவங்கள வந்து நம்ம பேணி பாதுகாக்கணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க கட்சி கூட்டத்துல எல்லாம் பாருங்க, கூட்டத்தில் இருக்கிற முக்கால்வாசி பேர் எல்லாமே எழுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க தான். பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லாருமே முதியவர்கள் தான். ஏன்னா அவங்க தான் முந்நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்கு ஐநூறுரூவாய்க்கும் கூட்டத்துக்கு வந்துடுறாங்க. எதுக்காக வந்தீங்கன்னு கேட்டால் அதுவே தெரியாது அவங்களுக்கு. முந்நூறுரூவா கொடுக்குற நாங்கள் நாங்கள் வந்தோம், இப்படி தான் போயிட்டு இருக்குது. இதே நாம் தமிழர் கட்சி கூட்டத்துலேயே மக்கள் வர்றாங்க. அந்த மக்களை கேளுங்க, எந்த என்னத்தை பற்றி பேசுனாங்க, எதை பற்றி பேசுனாங்க, எது உங்களுக்கு பிடிச்சிருந்தது, எது உங்களுக்கு பிடிக்கல கேளுங்க, அவங்க கருத்து சொல்லுவாங்க. இந்த திராவிட கூட்டத்தில் கருத்தரங்கத்துக்கு காசு கொடுத்து கூப்பிட்டு வர்றீங்க வேற, கருத்தரங்க கூட்டத்துக்கு. இதை விட கேவலமான மனநிலை ஏதாவது இருக்க முடியுமா? மக்களை நீங்கள் எதை பயன் எதை சொல்லி நீங்கள் வளர்த்துறீங்க? மக்களோட மனநிலையை எதை சொல்லி நீங்கள் வந்து சரியாக கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க? இலவசமாக காசு, இலவசமாக பேருந்து, இலவசமாக பேருந்து படிக்கிற குழந்தைகள் இலவசமாக பஸ் பாஸ்.
எல்லாமே இலவசம்னா அப்புறம் இவங்களோட உரிமை எங்கிருந்து பாதுகாக்கப்படும்? இப்போ நம்ம சென்னை மாநகரங்களாகட்டும் முக்கியமான நகரங்கள் எல்லாமே கஞ்சா வந்து புழக்கமாக அதிகமாக போயிடுச்சு. இதை பற்றி யாராவது ஏதாவது கேட்டாங்களா? ஆனால் நாங்கள் வந்து தரமான ஆட்சி கொடுக்குறோன்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது மக்களை வந்து ரொம்ப அடிமுட்டாளாக நினச்சிக்கிட்டு இவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நிறுத்தும்னா ஒரு புரட்சியை நோக்கி மக்களை தள்ளிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா முந்நூறுரூவா கொடுக்கலன்னு இவங்க நாற்காலி தூக்கிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா? இதுவே ஒரு அறிகுறி தான். இதெல்லாமே மக்களோட ம மனநிலை வந்து மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ திராவிடம்னா திராவிடத்தோட கொள்கையை சொல்லி, அது மக்களுக்கு செய்த நன்மைகளை சொல்லி, அவங்க வாழ்வாதாரத்தை எவ்வளோ தூரம் உயர்த்திக்குன்னு சொல்லி நீங்கள் கருத்தரங்கம் போடுங்க, கட்சி கூட்டத்தில் பேசுங்க. அது கிடையாது. கட்சி கூட்டத்துக்கு வந்தாலே கெட்ட கெட்ட வார்த்தைகள், ஆபாச நடனங்கள், இதுக்கு கைதட்டிட்டு நம்ம அமைச்சராக இருக்கிறவங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாங்க. தயாநிதி மாறனெல்லாம் ரொம்ப படித்தவர். அவர் சொல்கிறாரு, அந்த யார் சிவாஜின்னு ஒருத்தர் இருக்கார், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்னமோ அவர் பேர். அவர் வந்து அடுத்த வெற்றி கொண்டாட மக்கள் மனநிலையை புரிஞ்சு மக்கள் ரசிக்கிற மாதிரி அவர் பேசுகிறாராம். மக்கள் ரசிக்கிற மாதிரி என்ன பேசுகிறாரு அவர்? கெட்ட கெட்ட வார்த்தைகள் பேசுகிறாரு. அடுத்த மற்றவங்களை வந்து கேவலமாக திட்டுறாரு. மக்கள் இதையே எதிர்பார்க்குறாங்க, மக்கள் இதுவே எதிர்பார்க்கட்டும். ஆனால் நீங்கள் அது மக்களுக்கு அது கொடுக்கக்கூடிய விஷயமா அது பொது மேடைகளில் இதுக்கு நீங்கள் பாராட்டு பத்திரம் வேறு வாசிச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த நிலைமை நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா மக்கள் வந்து ரொம்ப கொதிப்படைஞ்சிருவாங்க. ஆனால் அதுக்குள்ளே நாங்கள் தமிழ் தேசிய ஆட்சி வந்துடும். ஆட்சி வந்துருச்சுன்னா மக்கள் வந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவாங்க. திராவிடர்கள் வந்து இனிமேலும் எல்லா விஷயத்துக்கும் முட்டு கொடுக்காம ஈவே ராமசாமி சொன்ன மாதிரி அறிவை பயன்படுத்தி சிந்திச்சு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.